ராவணனுடைய புஷ்பக விமானம் வந்து இறங்கின அந்த பகுதியை நோக்கி தான் மேலே போயிட்டுருக்கோம். இதோ முன்னாடி காணப்படுற இப்படியான குகைகளுக்குள்ளால எல்லாம் நாம போக வேண்டியிருக்குது. இந்த மலையை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா ஒரு சீரான பாதை கிடையாது. கருங்கற்களை வச்சு தான் இதில் பாதைகள் போல அமைச்சிருக்காங்க. இந்த மலையிலேயே கடைசி பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த கஷ்டமான இந்த கிளைம்பிங், இந்த ஏற்றத்தை வந்து ஏறிட்டோம்டா. இங்க இருந்து பாத்தீங்கன்னா வழங்கும் சீகிரியாவினுடைய அந்த பிரம்மாண்டமான அழகு. இந்த பகுதியில தான் ராவண மன்னுடைய அந்த புஷ்பக விமானம் வந்து இறக்கப்பட்டுச்சு. இறக்கிட்டு ராவணன் ராவணன் என்ற பேரை கேட்டாலே தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வீரத்திற்கு பேர் போன ஒருவரும் கூட. சிலரால கடவுளா பார்க்கப்படுறாரு, சிலர் சிலரால வந்து ஒரு எதிரியாக வந்து பார்க்கப்படுறாரு. இப்படி பல கோணங்கள்ல பார்க்கப்படுகின்ற ஒருவர் தான் ராவணன் சொல்லப்படுறவரு. அந்த ராவணன் ஆட்சி செய்த இலங்கையை ஆட்சி செய்த அந்த தலைநகரத்துல இருக்கம். என்ன இடம் என்றால் இது சீகிரிய என்று சொல்லப்படுகின்ற ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற ஒரு ஊர் தான் இது. இந்த குறிப்பிட்ட நகரத்தை தான் ராவணன் தன்னுடைய தலைநகராக கொண்டு இலங்கையை வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. எல்லோரும் பிரமிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு எட்டாவது உலக அதிசயம் என்று கூட நம்மளால சொல்லக்கூடிய அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு கோட்டை ஒன்றை ஒரு மலையை வைத்து உருவாக்கி இருக்காரு இந்த சீகிரியா என்கின்ற இந்த நகரத்துல. சீகிரியா என்கின்ற அந்த கோட்டையை தெரிஞ்ச நிறைய பேருக்கு தெரியாத ஒரு இடம்தான் ராவணனுடைய புஷ்பக விமானம் தரை இறங்குகின்ற அந்த மலை குன்று. அத பிதுரங்கல அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மலை குன்றுக்கு தான் நாம இன்றைக்கு போகிறோம். ராவனுடைய புஷ்ப விமானம் இறங்குகின்ற அந்த இடத்தை நாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோல ராவணனுடைய பல மர்மங்கள் நிறைந்திருக்கின்ற எல்லோரும் ஆச்சரியத்தோடு அன்னார்ந்து பார்க்கின்ற ராவனுடைய ஆகாய கோட்டை, அதுல இருக்கின்ற மர்மமான பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். சோ இப்போதைக்கு நாம புஷ்பக விமானம் தரை இறங்குகின்ற அந்த இடத்துக்கு கிளம்பிடலாம். இப்ப நாம பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிதுரங்கல என்று சொல்லப்படுகின்ற ராவணனுடைய புஷ்பக விமானம் வந்து இறங்கின அந்த பகுதியை நோக்கி தான் மேலே போயிட்டுருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு இடம். மேலுக்கு போனால் வியூ வந்து வேற லெவலில் இருக்கும்னு சொல்கிறாங்க. பா ஏறும்பொழுதே மூச்சு வாங்குது, போய் பார்க்கலாம். ராவனுடைய புஷ்பக விமானம் இறங்கின அந்த மலைக்கு வந்துட்டோம்.
கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட பிரதேசம் மேலுக்கு ஏறி வந்திருக்கோம். ஆனாலும் இந்த மலை ரொம்பவுமே உயரமான ஒரு மலை. அதால் நம்ம ரொம்ப ரொம்ப இன்னும் மேலுக்கு ஏறி போகணும். கொஞ்ச தூரம் ஏறி வந்ததுக்கே முடியலைங்க. அவ்வளவு தூரம் சரியான ஒரு களைப்பாக இருக்குது. இந்த ஏரியா பாருங்க, ரொம்ப சூப்பரான பகுதி. நான் நிற்கிற ஏரியா கீழே இருந்து ஏறி வந்த பகுதியை பா காட்டுறேன். எப்படி ஒரு அழகான ஒரு வியூ ஒன்று கிடைக்குதுன்னு சொல்லி நீங்களே பாருங்க. நாம் இந்த பகுதியினூடாக தான் மேலுக்கு ஏறி வந்தோம். நிறைய ஃபாரினர்ஸ் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பகுதியை பாருங்க, இவ்வளவு சூப்பரான ஒரு இடம் வந்து முழுக்க முழுக்க இயற்கையால் சூழப்பட்ட ஒரு இடம். இந்த மலைக்கு அதிக அளவான ஃபாரினர்ஸ் வாரத்தை என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏனெண்டா இந்த இடத்துல வந்து மேலுக்கு இருந்து பார்க்கின்ற பொழுது சிகிரியானுடைய முழு வியூவையும் பார்க்கலாம். வேற லெவலில் ஒரு அழகான ஒரு வியூ ஒன்று வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமலுக்கு சீகிரியா மலையினுடைய சுற்று வட்டாரம் முழுவதையும் நாம் இந்த மலையுடைய உச்சியிலிருந்து பார்க்கலாம். அதுதான் ராவனுடைய மாஸ்டர் பிளேனு. ஏனென்றா இந்த மலையில இருந்து சீகிரியாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி புஷ்ப விமானத்தை இறக்கிட்டு இந்த இடத்துல இருந்து அந்த ராவண மன்னன் நோட்டமிட்டிருக்கார், நம்மளுடைய கோட்டை வந்து பாதுகாப்பானதாக இருக்குதா அப்படின்னு சொல்லி. இதோ முன்னாடி காணப்படுற இப்படியான குகைகளுக்குள்ளால எல்லாம் நாம போக வேண்டியிருக்குது. இந்த பகுதியெல்லாம் பிரம்மாண்டமான அமைப்போடு இருக்கு. இந்த மலைக்கு ஏறுறேன்டா அதிக அளவில் நம்ம சுற்றி சுற்றி தான் மேலே ஏற வேண்டியிருக்கும். நானும் ஏறிக்கிட்டே இருக்கிறேன். எவ்வளோ தூரம் ஏற வேணும் என்று தெரியலை. என்றால் எவ் எந்த அளவுக்கு சிகிரியா உயரமான மலையோ அதே போல தான் இந்த புஷ்பக விமானம் இறங்குகின்ற மலையும் அதற்கு கிட்டத்தட்ட ஈக்குவலா ஈக்குவலான அளவு மிகவும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மலையாக தான் காணப்படுது. இந்த மலையை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா ஒரு சீரான பாதை கிடையாது. கருங்கற்களை வச்சு தான் இதில் பாதைகள் போல அமைச்சிருக்காங்க. முடியலை, ரொம்பவுமே கலைக்குது. இன்னும் ரொம்ப தூரம் ஏறணும். எப்படித்தான் மேலே போப்புறேன்னு தெரியலையே. பார்க்கலாம், முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செஞ்சு பார்ப்போம், போராடி பார்ப்போம். முடியலைங்க, என்னால் முடியலை. ரொம்பவுமே பாடி ஸ்டெமினா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் மேல் நோக்கி ஏற முடியும். கிட்டத்தட்ட ஒரு பாதி தூரம் ஏறிட்டேன். இன்னும் பாதி தூரம் ஏறினா தான் அந்த கண்கொள்ளா காட்சியை வந்து எங்களால் பார்க்க முடியும். எல்லாம் உங்களுக்கு காட்டணுங்கிற ஒரே ஒரு ஆர்வத்தில் ஏறிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் போராடி மேலே போவோம். ரொம்பவுமே கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட இந்த மலையில் ஒரு எண்பது வீதம் வந்து ஏறிட்டேன். இன்னும் இருபது வீதம் மேலே ஏற வேண்டியிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். இப்போ இந்த பகுதியில் தான் இருக்கேன். இந்த ஏரியாவில் ஒரு கல்வெட்டு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று வச்சிருக்கிறாங்க. இந்த பின்னாடி இருக்குது, இந்த கூட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அந்த கல்வெட்டை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன்னு பாருங்கள். அதை விட எனக்கு முன்னாடி இருக்கிற வியூ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே பிரமிச்சு போயிடுங்க. அவ்வளவு அழகான ஒரு சூப்பரான வியூ ஒன்று இருக்குது. இப்போ நாம் இருக்கிற மேல் வியூ வந்து இதுதாங்க.
இதை விட நாம மேலே போனோம்னா இதை விட ரொம்ப அழகான சூப்பரான வியூ ஒன்று வந்து பார்க்கலாம். கஷ்டப்படாம இருக்கு எந்த ஒரு அழகையும் நாம இலகுவா போயிட்டு ரசிச்சிட இயலாது. அதனால கஷ்டப்பட்டு சரி மேலே ஏறிட்டு போயிடலாம். போயிட்டு அந்த வியூவையும் அந்த புஷ்பக விமானம் இறங்கின அந்த பகுதியையும் அந்த இடத்துல இருந்து பார்க்கின்ற பொழுது ராவணனுடைய பிரம்மாண்டமான கோட்டை எப்படி காட்சி அளிக்குதுங்கிறதையும் போய் பார்த்துருவோம். ஒரு வகையான குகைக்குள்ளாலையெல்லாம் போக வேண்டியது போல இருக்கு. பாருங்க, கிட்டத்தட்ட நெருங்கிட்டா. இந்த சரிவான மலை பகுதியால் இறங்கி ஏறினோம்டா அப்படியே மேலே போயிடலாம். இந்த மலையிலேயே கடைசி பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த கஷ்டமான இந்த கிளைம்பிங் இந்த ஏற்றத்தை வந்து ஏறிட்டோம்டா இந்த அபூர்வமான மலைக்கு போயிடலாம். ஆனால் நானண்டா எதிர்பார்க்கல இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற வேண்டி வருமென்னு. பாருங்க எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுறாங்கன்னு சொல்லி. முடியலை மக்களே, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, போனால் வென்றலாம். ஆனால் மேலே ஏறுறதே ரொம்ப கஷ்டம், அங்கே இருந்து இறங்குறது அதை விட கஷ்டம் போல இருக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம். பாரியதொரு போராட்டத்துக்கு பிறகு இந்த மலையினுடைய உச்சிக்கு வந்துட்டோம். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா வழங்கும் சீகிரியாயினுடைய அந்த பிரம்மாண்டமான அழகு. இந்த மலைதான் ராவணனுடைய புஷ்பக விமானம் வந்து இறங்குகின்ற இடம். இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த சீகிரியாவினுடைய முழு பரப்புமே எங்களால ரொம்ப அழகாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த மலையை பொறுத்தவரையில இந்த பகுதியில தான் ராவண மன்னனுடைய அந்த புஷ்பக விமானம் வந்து இறக்கப்பட்டுச்சு. இறக்கிட்டு அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா அப்படியே இந்த பகுதியினூடாக சீகிரியாவுக்கு வந்து போறதுக்கான ஒரு தனி பாதை ஒன்று வந்து உருவாக்கி இருக்கிறாரு. அந்த பாதையை நாம அந்த மலைக்கு போகின்ற பொழுது எங்களால் பார்க்கக்கூடியதா இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு போகின்ற பொழுது உங்களுக்கு காட்டுறேன். இந்த மலையில இறக்கிட்டு அவருடைய வாகனத்தை இந்த பகுதியில இருக்கிற சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா அப்படி என்று நோட்டம் விட்டுட்டு கண்காணிச்சதுக்கு பிறகுதான் அவர் இங்கிருந்து தனியாக உருவாக்கப்பட்ட பாதையின் ஊடாகத்தான் அந்த சீகிரிய கோட்டைக்கு வந்து போயிருக்காரு. ஸோ அவ்வளவு தூரம் தொழில்நுட்பம் கொண்ட அந்த ரா- ராஜ கோட்டைக்கு வந்து அவர் போறதுக்காக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பாதை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சில தடயங்கள் அந்த சீகிரிய குன்றுல வந்து காணப்படுறதை எங்களால அந்த இடத்துக்கு போனா பார்க்கக்கூடியதாக இருக்குங்க. இங்க இருந்து பார்க்கின்ற பொழுது பிரம்மாண்டமான சீகிரியானுடைய நிலப்பரப்பு கீழ்ப்பரப்பு அப்படி எங்களால பார்க்கலாம். எந்த ஒரு படையெடுப்புகளோ அல்லது எந்த ஒரு சூழ்ச்சிகளோ இந்த இடத்துல ஏற்பட்டிருந்தாலும் ராவண மன்னனால ரொம்ப இலகுவாகவே இந்த மலையினுடைய உச்சியில் இருந்து அந்த சீகிரிய கோட்டையினுடைய நிலவரத்தை இலகுவாக பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். அதனால என்னவோ ராவண மன்னன் இந்த குறிப்பிட்ட மலையை அவருடைய புஷ்பக விமானம் இறங்குகின்ற மலையாக வந்து உருவாக்கியிருக்காரு. சீகிரியா மலை உச்சியிலே அவர் நினைச்சிருந்தா இறக்கியிருக்கலாம். ஆனா அவர் இந்த மலையை வந்து சூஸ் பண்ணியிருக்கார் என்றால், தேர்ந்தெடுத்திருக்கார் என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு முக்கிய காரணம் இருக்கும். ஏனென்றால் இலங்கையினுடைய பொற்காலம் என்று சொல்லப்படுகின்ற காலம் வந்து ராவண மன்னனுடைய ஆட்சி காலம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட மன்னனுக்கு எதிரிகளும் அதிகமாக இருந்தாங்க, இருந்தும் இருப்பாங்க.
அப்படியான ராவண மன்னன் தன்னுடைய பாதுகாப்பை கருதிதான் இந்த மலையை புஷ்ப விமானம் இறக்குவதற்காக பயன்படுத்தியிருக்காரு. என்றார் ராவண மன்னன் ரொம்பவுமே புத்தி கூர்மையுடைய புத்தி ஆஹ் அறிவாளியாக வந்து அவர் காணப்பட்டாரு. நுணுக்கமான முடிவுகளை எடுக்கிறதுலையும் அதே போல சரியான திட்டங்களை வகுக்கிறதுலையும் அவர் கைதேர்ந்தவர் என்கிறதால தான் இப்படியான பல மாற்று வேலைகள், பல பிரித்தாளுகின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் வந்து அவர் செய்திருக்காரு அப்படின்னு புராணங்கள்ல வந்து கூறப்படுதுங்க. இந்த குறிப்பிட்ட மலையில இருந்து கீழ் நோக்கி இருக்கின்ற கிராமங்களை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு அழகாக தெளிவாக விளங்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு வீடியோவாக, ஒரு சினிமேட்டிக் வீடியோவாக காட்டுறேன். இந்த இடத்துல பாருங்க, இந்த காட்சிகள்லாம் கண்கூடாக பார்க்கும் பொழுது ரொம்பவுமே ஒரு அற்புதமான ஒரு காட்சியா இருக்கு. ஆனா இந்த காட்சியை நாங்க பார்க்க வரணுமாக இருந்தால் பல தடைகளையும் பல பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தாண்டித்தான் நாம் இந்த மலைக்கு வரணும். என்றால் அதை நாம் ஏறி வருகின்ற பகுதி ரொம்பவுமே கடினமான ஒரு பகுதி. அதை தாண்டி மேலே வந்தா தான் இந்த அழகை வந்து உங்களாலையும் சரி என்னாலையும் சரி ரசிக்க முடியும். முன்னாடி காணப்படுற அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா வழங்கும் சீகிரிய மலையில வந்து நிறைய பேர் வந்து ஏறிட்டு இருக்காங்க. அதாவது பத்து தலை ராவனுடைய கோட்டையில நிறைய மக்கள் பார்க்கறது போயிட்டு இருக்காங்க. நாளைய நாள் வந்து நாம அந்த கோட்டைக்கு தான் போவோம் போக போறோம். அந்த இடத்துல இருக்கிற மர்மங்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய கண்களுக்கு தெளிவான முறையில தெளிவான விளக்கத்தோட வந்து கொண்டு வர போறேன். பாருங்க எவ்வளவு பேர் அந்த மலையில வந்து ஏறிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. அந்த சீகிரிய மலைக்கு நாங்க போக வேணுமாக இருந்தாலும் ரொம்பவுமே தூரம் நாங்க மேல நோக்கி ஏறி போக வேண்டியிருக்கும். அந்த சீகிரிய மலையை பொறுத்தவரையில ஏறுவதற்கான வழிகள் வந்து சரியான முறையில் அமைச்சு வச்சிருக்கிறாங்க ஸ்ரீலங்கன் கவர்மெண்டால. ஆனா இந்த மலையை பொறுத்தவரையில அப்படியான ஒரு ப்ராப்பரான ஒரு வழி வந்து கிடையாது. அதனாலதான் நாம ஏறி வாரத்துக்கு ரொம்பவுமே கஷ்டப்பட வேண்டியிருக்குது. எனிஹவ் இந்த பகுதிக்கு மேல வரணுமா இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு ஸ்டெமி ஸ்டெமினா லெவல் வந்து அதிகமாக இருக்கணும். உடம்பு நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருக்கிறார்கள் மாத்திரம் வாங்க, வயசானவங்க வந்துடுறாங்க, சின்ன பிள்ளைகளை கூட்டி வந்துடுறாங்க. அப்படி வந்தால் ரொம்பவுமே கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் இதுக்கு வருகின்ற பொழுது மழை காலங்கள்ல வந்துட்டாங்க. இன்றைக்கு கொஞ்சம் மழை பெய்யுது, அதனால ரொம்பவுமே வழுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. அதனால தான் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பேர் ஏறுறதுக்கு ஆஹ் அந்த சூழ்நிலை வந்து அமைஞ்சதை பார்க்கக்கூடியா இருந்துச்சு. நிச்சயமாக இந்த இடத்துக்கு வந்தீங்க என்றால் உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும், ரொம்ப அழகான வியூ வந்து கிடைக்கும். உங்களுடைய நேரத்தை ரொம்ப மனதுக்கு இதமான ஒரு சூழல்ல வந்து கழிக்கக்கூடியதா இருக்கும். முடியுமா இருந்தா கண்டிப்பா இந்த பகுதிக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே மக்களே, நாளைய நாள் நம்மளுடைய ராவனுடைய கோட்டைக்கு வந்து போகிறோம். அந்த இடத்துல இருக்கிற பிரம்மாண்டமான அதிசயங்கள் எல்லாத்தையும் வந்து பார்ப்போம். கண்டினியூவா வீடியோ பாருங்க. என்றால் எல்லாத்தையும் ஒரே வியூவில் கொண்டு வர முடியாது, என்றால் வீடியோ லென்த்தாக போயிடும். அதனால சின்ன சின்ன பாட்டாக ஒவ்வொரு முக்கியமான விடயங்களையும் உங்களுக்கு பாட் பாட்டாக உடைச்சு தர போகிறேன். இனி வார வீடியோஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டான கண்டென்ட்டோடு வேற லெவலில் உங்களுக்கு தாரத்துக்கு இருக்கிறேன். அதனால எப்போ நம்மளோட சேனலோட வந்து டச்சில் இருங்க. ஒவ்வொரு வீடியோவும் வருகின்ற பொழுது அதை நீங்கள் கிளிக் பண்ணி முழுமையாக பாருங்கள். அதே நேரம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வந்து இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களையும் உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மீண்டும் ஒரு பதிவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். Tata, bye bye.